Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கேன். சிறப்பாக இருக்கேன்றதோட ரொம்ப டயர்டாக இருக்கேன். வேலை வேலை வேலை. பார்ட்டி சிறப்பாக முடிஞ்சிருச்சு. பார்ட்டி முடிய அப்புறம் பொருள் எல்லாம் எடுத்துன்னு போக ஒரு 3 மணி ஆகிடுச்சு. விடியகாலை 3 மணி. 3 மணிக்கு மேலே போய் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போய் படுத்தேன். இன்னும் இந்த பொருள் மட்டும்தான் எடுத்துன்னு போகாமல் இருக்கிறாங்க. இந்த சேரு, ஏசி, இந்த துணி அந்த மூலையில் வச்சுருந்தாங்க பார்த்துங்களா நேற்று, அந்த பூ டிசைன் மாரி. அது வந்து நேற்று நைட்டே எடுத்துன்னு போயிட்டாங்க. இங்கே வச்சுருந்த அந்த காப்பி மிஷின் வந்து காலையில் தான் எடுத்துகிட்டு போனாங்க. இங்கேருந்த அந்த டைனிங் டேபிள் செட்டு அது நேற்று வீடியோவில் காட்டியிருப்பேன். இருந்தாலும் இன்றைக்கி வீடியோவில் லைட்டாக சும்மா அப்படியே காட்டுறேன். அது நேற்று நைட்டே முடிச்சுட்டு ஒரு 1:30 2 மணிக்கெலாம் எடுத்துன்னு போயிட்டாங்க. அதில் வந்து கேர்ள்ஸ் வந்திருந்தாங்க. அந்த கேர்ள்ஸ் இந்த சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு பொருளெல்லாம் எடுத்துன்னு வந்து அது காலியாக காலியாக பொருளெல்லாம் எடுத்துன்னு வந்து வெளியே வச்சாங்க. அப்படியே வண்டி வரவே ஏற்றி எடுத்துன்னு போயிட்டாங்க. இப்போதைக்கு அந்த சேர் மட்டும் எடுத்துன்னு போயிட்டாங்கன்னா அந்த ரூமு க்ளீன் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாளைக்கே இல்லை நாளான்னைக்கு அதே கலைக்கு பொருள் எடுத்துன்னு வந்து இது உள்ள வச்சிடணும், அந்த சோஃபா செட்டு அதெல்லாம். இப்போ வந்து சீரியல் லைட்டு கழட்டின்னு இருக்காங்க. இந்த சீரியல் லைட்டு கழட்டி முடிச்சுட்டா முடிஞ்சிருச்சு எல்லா வேலையும். வீட்டு மொட்டை மாடிக்கு இட்டுன்னு வர சொன்னாங்க அந்த சீரியல் லைட்டு கட்டுறவங்க. அவங்கள இட்டுன்னு வந்து விட்டுட்டு நான் சும்மா படி மேலே ஏறி எங்கள் வீட்டிலேருந்து எந்த அளவுக்கு தெரியுதுன்னு அப்படியே ஜாலியாக அப்படியே சுற்றி பார்த்துன்னு இருந்தேன். வீடு ஃபுல்லும் ஏசி வரத்துக்கு இந்த மிஷின் தான். இது எடுத்துன்னு போக வந்துட்டாங்க, வந்து எடுத்துன்னு போயின்னு இருக்காங்க. இதுவும் முடிஞ்சிருச்சுன்னா இந்த ஹாலு ஃபுல்லாக அப்படியே லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டா முடிஞ்சிடுச்சு. அப்பா எங்கே இட்டுன்னு போக போகிறாங்கன்னு தெரியல. வண்டி ஸ்டார்ட் பண்ணுன்ட்டாங்க. காலையிலே பையன் வந்து வண்டி எடுத்துன்னு போயிட்டான். நான் தூங்கின்னு இருக்கும்போதே வந்து எடுத்துன்னு போனான். அப்புறம் இப்போ மேடம் ஃபோன் பண்ணாங்க, மாமா சாய் வந்து பையன்கிட்ட இருக்குதுன்னா சரி நான் லிஃப்ட்டில் வைக்கிறேன்னாங்க. வச்சாங்க. எடுத்துன்னு வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கே எட்டுன்னு போக போகிறாங்களோ, சுற்ற வைக்க போகிறாங்களோ. வெயிலில் வெளியே போகிறதுனாலே அப்படியே கடுப்பாக இருக்குது. நைட்லேயும் கடுப்பாக தான் இருக்குது. பார்க்கலாம். நான் கூட சபாசாலம் இல்லை வேறு எங்கன்னா போவாங்கன்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிட்டேன். இங்கேயும் போல் பேங்க்கு வந்திருக்காங்க பணம் எடுக்கிறதுக்கு. பையனுக்கு பண்ணும் குழந்தைக்கு பேம்பர்ஸும் வாங்க இன்னும் வர சொன்னாங்க. இசுக்கிற ராகம். அது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். என்னென்னா பையன் 10 தினார் காசு கொடுத்துக்கிறான். ஏன்னு நான் சொல்கிறேன் அப்புறமா.
பையன் எதுக்கு 10 தினார் கொடுத்தானா, அவன் ஸ்கூல் முடிச்சிட்டான்ல அதுக்காக. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்னோடய காசு போட்டு ஒரு 2.5 தினாருக்கு மேடத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்துருந்தேன். இப்போ வர வழியில் அந்த காசு கொடுத்துட்டு நான் குமார்னு கேட்டாங்க. இல்லை மாமா ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு வந்து கார் நிப்பாட்டினேன். நிறுத்தினோன்னே அந்த 2.5 தினாருக்கு பதிலாக ஒரு 3 தினார் கொடுத்து இந்தா குமார் அப்படின்னு சொல்லிட்டு 3 தினார் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 தினார் கொடுத்து இந்தா குமார் இது வந்து ஹக்மத் வந்து உனக்கு கொடுக்க சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன் மாமா அப்படின்னு கேட்டேன். இந்தமாரி அவன் ஸ்கூலில் முடிச்சிட்டான் இல்லையா, அதால் உனக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு மாரி தரான், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 தினார் கொடுத்தாங்க. அப்போ நானாக சொன்னேன், சரி மாமா thank you, அதுக்கப்புறம் அகமத்துக்கிட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவனுக்கு ஒரு thanks சொல்லிட்டு அந்த 10 தினார் வாங்கி வச்சுன்னு இருந்தேன். இப்போ போய் மேடத்துக்கு பொருள் வாங்கிக்கின்னு அந்த பேம்பஸும் பண்ணு வாங்கிக்கின்னு அப்படியே என் செல்லுக்கு ஈஸி இல்லை, அதால் கார்டும் வாங்கின்னு வந்துட்டேன். ஈஸியும் வாங்கி போட்டுட்டேன். Thanks to பையன்.
யாரோ ஃப்ளவர் அனுப்பியிருக்காங்களாம், வாங்கின்னு வந்து லிஃப்ட்டில் வைக்க சொன்னாங்க. எடுத்துன்னு போய் லிஃப்ட்டில் வைப்போம். இப்போ ஏதோ சாக்லேட் வந்திருக்கு, விதவிதமாக வந்தது வந்தபடியே இருக்குது.
ஓனரோட அப்பா வீட்டுக்கு எடுத்துன்னு போய் இந்த ஃப்ளவர் கொடுத்துட்டு வர சொன்னாங்க. ஃப்ளவர் கொடுத்துட்டு சாப்பாடு வந்திருக்கு நமக்கு. ஆனால் என்னன்னா மட்டன் குழம்பு வந்திருக்கு, அது சாப்பிட மாட்டேன். அதால் இப்போ நம்ம தமிழ்நாடு ஹோட்டலில் ஒரு ஏதாவது ஒரு குழம்பு வாங்கின்னு வந்து சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். வேலை வந்தால் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது எடுத்துன்னு கொடுப்போம். ஜமையாக வந்திருக்கேன் பொருளெல்லாம் வாங்குறதுக்கு. ஆனால் ஒன்று பொருள் வாங்குறது எதுவுமே நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா எப்பவுமே வாங்குற அதே பொருள் தான். என்ன புதுசாக வீடியோ எடுக்கிறதுன்னு எடுக்கலை. ஆனால் பொருள் வாங்கிட்டு இப்போ கேஷ் கிட்ட நின்று இருக்கிறேன்.
சேம் காய்கறிங்க, அதே சிக்கன், தயிர், பெப்சி, காய்கறிங்க எல்லாம் அதே தான். எதுக்கு புதுசா டைம் வேஸ்ட்டு பண்ணிக்கின்னுட்டு வீடியோ எடுக்கலை.
வேலை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வேலை எப்படி போச்சுன்னு கேட்டால் ஒரு 10 தினார் லாபம். அதுவும் ஈஸி பண்ணிட்டேன், அதனால் காசு இல்லை. வேலை அது கொஞ்சம் பொருள் எடுத்துன்னு போனதுக்கப்புறம் அந்த ரூமு அதெல்லாம் ஃபுல்லும் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். மேடம் வெளியே எங்கேயும் போகல, பேங்க்கு போய் வந்தோம். அப்புறம் நான் போய் வெஜிடபிள் வாங்கிட்டு வந்தோம், அவ்வளோதான். அதான் வீடியோலாம் பார்த்துட்டேன். அப்புறம் ஏன்டா மூச்சு பூச்சின்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? சும்மா எதனா சொல்லணும்ல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் தூங்கலாம். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், thank you.